அம்மா, சாரதா அம்மா, ரெண்டு பேரும் நம்மளுக்கு ரொம்ப நல்லா கவனிச்சது, ரொம்ப நல்லா கவனிச்சது. அதனால நம்ம நிம்பளுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுது. ஆனா நம்ம ஒரு துருவி அப்படிங்கறதாலே நம்மள்கிட்ட கொடுக்கறதுக்கு கேள்விகள் தவிர வேற ஒண்ணும் இல்லை. நிம்பளுக்கு வேணும்னா அதே நம்ம கொடுக்கறான். நிம்பள் சொல்லு, நம்ம கேள்வி கொடுக்குவா? என்ன யோசிக்குது உடனே சொல்லு. நம்மளுக்கு தெரியும் நிம்பள் வேணாம் சொல்லாது.
ஐயோ இல்ல முல்லா நசுருதீன் அவர்களே, அம்மா வேணான்னு தான் சொல்றாங்க பாருங்க. கையை இல்ல இல்லன்னு காட்டுறாங்க. ரெண்டு பேருமே காட்டுறாங்க. ஏய் சொல்லு, அம்மா கிட்ட இல்லன்னு காட்டு காட்டு காட்டு.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அன்போட என்ன கொடுத்தாலும் நான் கண்டிப்பா வாங்கிக்கிறேன்.
இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். எனக்கே பிடிச்சிருக்கும், எனக்கே பிடிச்சிருக்கும். இங்க பாருங்கம்மா, பிஸ்மில்லா உங்க கிட்ட இருந்து.
ஐயோ, அவர் என்னத்தையோ பண்ணிட்டு போட்டு நீங்க கொஞ்சம் சும்மா இருங்களேன்.
முல்லா ஐயா, கடினமான கேள்வியை கேளுங்க.
ஏன் இது வரைக்கும் அவர் கேட்டதெல்லாம் பத்தாதா? கொஞ்சம் சும்மா இருங்களேன். ஐயா முல்லா நசுருதீன் அவர்களே, நீங்க ஏற்கனவே என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அந்த ஒரு கேள்வியே என் மொத்த குடும்பத்துக்கு போதுமானது. இப்ப புதுசா ஒண்ணு கேட்டுறாதீங்க ஐயா.
பண்டிதே ராமகிருஷ்ணா, நிம்பள் பர்சு வாங்கியாச்சு. இப்போ அம்மாவும் சாரதாவும் பர்சு வாங்குறதே எதுக்கும் தடுக்குது? தப்பு, ரொம்ப தப்பு.
நீங்க கேள்வி கேளுங்க. இந்த ராமாவே கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது என்னாலேயே சொல்ல முடியாது. நான் அவனுடைய அம்மா. ஆமா முல்லா ஐயா, நான் கூட அவரோட மனைவி தானே.
பண்டிதே ராமகிருஷ்ணா, நிம்பள் நல்லா மாட்டிக்கிச்சு.
ஓ, அப்ப முல்லா நசுருதீன் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு இதுதான் காரணமா?
சரிங்கம்மா, ஜாக்கிரதையா கேளுங்க. கேள்வி என்னன்னா, நம்ம அறிவுக்கான சாப்பாடு என்ன? அதாவது அறிவு என்ன சாப்பிடும்? இது இப்போ நிம்பளுக்கான கேள்வி சாரதா. நிம்பள் என்ன சொல்லணும்னா, இங்கே எல்லாத்தையும் மலிச்சு காலி பண்ற ஆயுத்தின்னா.
எல்லாத்தையும் அழிக்கிற ஆயுதமா?
என் சாரதாக்கு கேள்வியே புரியல, இவன் எங்க இருந்து போய் பதில் சொல்ல போறா? முல்லா நசுருதீன் அவர்களே, நீங்க அம்மா கிட்ட மட்டும் கேள்வி கேளுங்க, சாரதா கிட்ட கேட்காதீங்க. அவ பதில் கண்டுபிடிக்க மாட்டா.
ஏமாட்ட பாருங்கம்மா, இவர் என்ன சொல்றாருன்னு.
கேளுங்கோ கேளுங்கோ கேளுங்கோ. ஆயுத்தின்னா அது ஆயுதம். எந்த ஒண்ணு அழைக்கும், எந்த ஆயுதம்க்கும் ரொம்ப சக்தி இருக்கும் சொல்லுங்க. நிம்பால் ரெண்டு பேரும் நாளைக்கு சொல்லணும், சரியா?
எங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
நிம்பல் ரெண்டு பேரும் நம்மோட பரிசை ஏத்துக்குச்சு. இப்போ சொல்லுங்க, இதுக்கு என்ன பந்தயம்? நம்மளே சொல்றான் நம்மளே சொல்றான் என்ன பந்தயம்னு. நிம்பளுக்கு நம்மள் இந்த தங்க கட்டி தரோம். நிம்பள் நம்மளுக்கு சரியான பதில் சொன்னா மட்டும்தான் இது உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை தப்பான பதில் சொல்லிச்சுன்னா
ஆனா எங்க கிட்ட பந்தயத்துக்கு கொடுக்க எந்த தங்க கட்டியும் இல்லையே.
அதுக்கு அவசியம் எதுவும் இல்லை. நம்ம சொல்லுது. நிம்பள் ரெண்டு பேரும் சரியான பதில் சொல்லேனா சொல்ல முடியலனா நீங்க மௌன விரதம் இருக்கணும். மௌன விரதம்.
அம்மா, நீங்க உங்க மருமகளுக்கு பேச உதவி பண்ணணும் சொல்லுங்க.
இது வித்தியாசமான பந்தயமா இருக்கே முல்லா நஸ்ருதீன் ஐயா.
ஆமா முல்லா ஐயா, இவரு சரியா சொல்றாரு.
தெரியும் தெரியும், இந்த பந்தயம் வித்தியாசமா இருக்கும். ஆனா யோசிச்சு பாருங்க, ரெண்டு பேரும் ஜெயிச்சுட்டா நிம்பளுக்கு என்ன கிடைக்கும்? இந்த தங்கமான கட்டி. நிம்பள் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இருந்து பணக்காரன் ஆயிடுவீங்கோ. இனி இந்த வாய்ப்பு கிடைக்காது.
நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்.
சுபா நல்லா சுபா நல்லா, நல்லது நல்லது. நம்மளுக்கு இதுதான் எதிர்பார்த்துச்சு எதிர்பார்த்துச்சு.
வந்துட்டாங்க குருவே.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
வாங்க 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 பண்டித ராமகிருஷ்ணா. ஐயா, உங்களுக்கு கேள்விக்கான பதில் கிடைச்சதா?
குருவுக்கு இன்னும் மூளை வளரவே இல்லை.
வாய்ப்பு கிடைச்சோடனே எல்லாத்துலயும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிறது.
ஐயா ராஜ்குரு, கேள்வி கேட்டது யாரு?
நீங்க தான் கேட்டீங்க முல்லா நசுருதீன் அவர்களே.
அப்போ யாரோ அவர்கிட்ட கேட்கணும் இந்த கேள்விக்கு பதிலும் கிடைச்சதான்னு.
நீங்க தான் கேட்கணும்.
நீங்க வாய முடுங்கோ.
மூடிக்கிட்டா போச்சு.
அப்படின்னா உட்காருங்கோ.
நல்லா மனசு, நல்லா மனசு. சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா. நிம்பள் அம்மா அப்புறம் நிம்பள் மனைவி சரதா கிட்ட கேட்ட கேள்விக்கு பதிலும் கிடைச்சதா? சொல்லுங்கம்மா. நம்ம கேள்வி மூளை என்ன சாப்பிடும், அதுக்கு என்ன பதில்?
அம்மா, நல்லா யோசிங்கம்மா, யோசிங்க. முல்லா நசுருதீன் அவர்கள் முட்டாள்தனமா எந்த கேள்வியும் கேட்க மாட்டாரு. கேள்விக்கு கண்டிப்பா பதில் இருக்கும். யோசிங்கம்மா, நல்லா யோசிங்க. நானும் யோசிக்கிறேன், யோசிங்க.
அம்மா, உங்களுக்கு தெரியுமா, எங்க அம்மா சொல்லுவாங்க, பாதாம் சாப்பிட்டா மூளை நல்லா வேலை செய்யுமா. அதனால உங்க கேள்விக்கான பதில் பாதாம் தான். மல்லிகைப்பூ. அம்மா, உங்க கேள்விக்கான பதில் மல்லிகைப்பூ என்னதான் அறிவுக்கான சாப்பாடு. இங்க பாருங்க, எனக்கு இங்க எதுவுமே சரியா படல. அந்த ஜோசியக்காரன் கூட சொன்னான், நம்மள அந்த கடவுள் தான் காப்பாத்தணும்னு. ஏதாவது உதவி வேணும்னு கடவுளை வேண்டிக்கோங்க.
அம்மா, நம்ம தான் கேள்விக்கு பதிலு யோசிக்க நிறைய நேரம் கொடுத்துச்சே, ஏன் பதிலும் கண்டுபிடிக்கலே?
இந்த அம்மா ரொம்ப நேரம் எடுத்துக்கிறாங்க. இது பாருங்கம்மா, என்ன நீங்க எவ்வளவு நேரம் தான் எடுத்துப்பீங்க?
அதான் உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் நிறைய நேரம் இருக்குல்ல, உங்க புத்திய பயன்படுத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
உங்களுக்கு பதில் கிடைச்சிருச்சா? கிடைச்சிருச்சா? முல்லா ஐயாவோட கேள்விக்கான பதில் வந்து நேரம். அறிவு நேரத்தை சாப்பிடும். ஆமா.
நேரமா?
இதுல ஆச்சரியப்பட்டு பாக்குறதுக்கு என்ன இருக்கு? நீ தானே எனக்கு சொன்ன என்கிட்ட நிறைய நேரம் இருக்குன்னு. என்னோட அறிவை பயன்படுத்த சொன்னல. கேள்விக்கான பதில கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்னோட அறிவை பயன்படுத்தி ஆகணும். ஆனா நான் அதுக்கு தேவையான ஒன்ன கொடுக்கணும். அப்ப அதுக்கு, அதாவது என் அறிவுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு? நேரம்தான்.
அதான் முல்லா ஐயாவோட கேள்விக்கான பதில் நேரம்தான். அதாவது அறிவு நேரத்தை சாப்பிடும்.
சரியான பதிலு, அருமையான பதிலு, அருமையான பதிலு. வா வா வா. அம்மா ஜெயிச்சிட்டாங்க. இப்போ சாரதா அம்மா பதில் சொல்லணும். சாரதா அம்மா, நீங்க உங்க கேள்விக்கு பதிலும் சொல்லணும். இந்த மொத்த உலகத்திலேயே எல்லாத்தையும் அழிக்கிற ஆயுதம் எது?
கொஞ்சம் இரு இரு பண்டிதர் ராமகிருஷ்ணா, கொஞ்சம் அங்கேயே இரு. பாருங்க பாருங்க முல்லா நசுருதீன் அவர்களே, இந்த பண்டிதர் ராமகிருஷ்ண சாரதா அம்மாவுக்கு உதவி செய்யறதுக்கு பதுங்கி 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 போறத பாருங்க பாருங்க.
யாரு? நானா? நான் இங்கே தானே நின்னுட்டு இருக்கேன்.
சாரதா அம்மா பதிலும் சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க சாரதா அம்மா.
என்ன கத்திரிக்கோலா?
பாருங்க மகாராஜா, பாருங்க பாருங்க. இது தப்பு மகாராஜா, இது ரொம்ப ரொம்ப தப்பு. முல்லா நசுருதீன் அவர்கள் சாரதா அம்மா கிட்ட தான் கேள்வி கேட்டாரு. ஆனா பண்டித ராமகிருஷ்ண சாரதா அம்மாவுக்கு உதவி செய்யறதுக்கு முயற்சி பண்றான். இப்படி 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 பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இல்ல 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 மகாராஜா.
பண்டிதே ராமகிருஷ்ணா, இல்லே இல்லே, இது கஷ்டமான கேள்வி இல்லே அம்மா. இதுக்கு எதுக்கும் இவ்வளவு நேரம் எடுக்குது? பெரிய அறிவாளியோட மனைவி நீங்க. நிம்பளுக்கு இந்த கேள்வி சுலபமானதுதான். இப்படிங்கிறதுக்குள்ள நீங்க சொல்லிருக்கணும்.
சரியா சொன்னீங்கம்மா. நீங்க ஒண்ணுமே சொல்லல. ஆனா உங்களுக்கு பதிலா உங்களுடைய பாச மருமகள் தான் பேசுனா. அவ வாய் பேச ஆரம்பிச்சதுன்னா அவ்வளவு சீக்கிரத்துல அது நிக்குமா சொல்லுங்க?
தப்பு என்னோடதுதான். நான் கொஞ்சமாவது என் நாக்க அடக்கி வச்சிருக்கணும். கத்திரிக்கோலா? நாக்கு! ஆமா, நாக்கு. இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான ஆயுதம் என்னன்னா நாக்குதான்.
ஆண்டவா.
அம்மா.
குருஜி குருஜி குருஜி, பாத்தீங்களா பாத்தீங்களா அந்த சாரதா பொண்ணு?
உங்களோட நாக்க பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
போயிடு போயிடு போயிடு.
சரியான பதிலு, சரியான பதிலு, ரொம்ப சரியான பதில். அருமே அருமே,
அற்புதம் சாரதா அம்மா.
எந்த ஆயுதத்தாலையும் நாக்கு கிட்டே எந்த சண்டையும் போட முடியாது. நாக்கு ஒரு கூட்டத்தை, ஒரு சமூகத்தை, ஒரு உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி இருக்கும்.
சரியா சொன்னீங்க. உங்களுக்கு என்னை விட நல்லாவே தெரியும்.
அதுவும் சரிதான்.
மகாபாரதத்திலே இதுக்கு பெரிய உதாரணம் இருக்கு. திரௌபதியை அரசவேல வச்சு துரியோதனன் அவமானப்படுத்தின ஒரே காரணத்தினாலதான் மகாபாரத யுத்தம் மூண்டுது. குருக்ஷேத்திரம் மொத்தமும் ரத்த வெள்ளத்துல மூழ்குச்சு.
பண்டித ராமகிருஷ்ணா சரியா சொல்ச்சு. நம்ம நாக்கு மட்டும் கட்டுப்பத்திலே அது பெரிய பிரச்சனை கொண்டு வரும். ரொம்ப அருமே, அற்புதம். பண்டிதே ராமகிருஷ்ணா, நிம்பேள் அம்மாவும் மனைவியும் நிரூபிச்சிட்டாங்கோ. அவங்க நிம்பளுக்கு குறைஞ்சவங்க கிடையாது. அவங்களுக்கும் நிம்பள் மாதிரி அறிவும் திறமையும் இருக்கு. இப்போ இது உங்களுக்கான வாய்ப்பு. அடுத்து கேட்க போற புதிர் உங்களுக்கு தான். அடுக்கி வச்ச ரெண்டு கிண்ணத்திலே நடுவுல ஒரு தர்பூசணி நசுங்கி போயிடுச்சு. அது தன்னை தானே வெட்டிக்கிச்சு. அறிவாளி மட்டும்தான் அதோட பேரே தெரியும். சொல்லுங்க சொல்லுங்க, இந்த கேள்விக்கு பதிலும் என்ன? யோசிங்கோ யோசிங்கோ.
சொல்லுங்க சொல்லுங்க பண்டிதோ ராமகிருஷ்ணா, எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம், சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியுமா மந்திரியாரே?
ஆமா, ஆனா நான் கொஞ்சம் யோசிச்சு தான் சொல்லணும்.
மந்திரியாரே, அதை விட்டு தள்ளுங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணாவால தான் முடியும்.
அப்ப நீங்களும் உங்க முயற்சியை கைவிட்டுருங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்ன அமைதி?
மகாராஜா,
பதில சொல்லுங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு நான் கட்டளை இடுறேன். முல்லா நசுருதீன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு இப்பவே நீங்க பதில சொல்லுங்க.
சொல்லுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, சொல்லுங்க.
அதுக்கு கண்டிப்பா வாய்ப்பே இல்ல. நாங்க கேள்விக்கான பதில நீங்க சொன்னதை வச்சுதான் கண்டுபிடிச்சோம். இப்போ நீங்க பதில் சொல்லி ஆகணும். நீங்க அமைதியா இல்லாம பதில சொல்லுங்க, சொல்லுங்க.
எனக்கு பதில் என்னன்னு தெரியாது.
என்ன?
என்ன மன்னிக்கணும் மகாராஜா. ஆனா இந்த முறை என்னால முல்லா நசுருதீன் ஐயா அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க முடியல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன சொல்றீங்க?
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா?
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொல்ல முயற்சி பண்றது என்னன்னா, இந்த முறை அவர் தோத்து போயிட்டாரு. முல்லா நசுருதீன் அவர்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இவர்கிட்ட இல்ல. அட கடவுளே! மகாராஜா, உங்களோட மீச. பண்டித ராமகிருஷ்ணா, உன்னோட குடுமி.
அமைதியாயிட்டா.
மந்திரியாரே, குடிமி போயிடும்.
அப்புறம் மகாராஜாவோட மீசையும். மகாராஜா என்ன?
பண்டிதே ராமகிருஷ்ணா, நம்மளுக்கு நிம்பள் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கும். ஆனா இப்போ என்ன ஆச்சு பாருங்க, நீங்க தோத்துட்டீங்க. பந்தயப்படி நீங்க உங்க குடுமியும் மகாராஜா நிம்பள் நிம்பள் மீசியும் நம்மளுக்கு கொடுக்கணும்.
ஆமா, ஜோசியம் பார்த்த அந்த கிளியோட சாபம் தானே எனக்கு தோணுது. அதான் இவங்க ரெண்டு பேரும் பாதிக்குது.
போயிடுச்சு போயிடுச்சு மீசே கூட சேர்ந்து குடுமியும் போச்சு போச்சு போச்சு.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க முல்லா நசுருதீன் அவர்களே. நீங்க கேட்ட கேள்விக்கான பதில கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன கண்டுபிடிச்சான்?
நிம்பள் என்ன சொல்லுது?
நிஜமாதான் சொல்லுது.
சொல்லுங்க சொல்லுங்க.
அடுக்கி வச்ச ரெண்டு கிண்ணங்கள்ல நடுவுல ஒரு தர்பூசணி நசுங்கிடுச்சு. அது தன்னைத்தானே வெட்டிக்கும் போது ஒரு அறிவாளிக்கு தெரியும் அதோட பெயர் என்னன்னு. மகாராஜா, இந்த கேள்விக்கான பதில் மனிதன்.